K S Cattle Farm channel நண்பர்களான வணக்கம். இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா மூணு விற்பனை பேருங்க. காராம்பசு கிடாரி இருக்குதுங்க, காரி காலக்கன்று இருக்குதுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா வட இந்திய கிடாரி இருக்குது. வீடியோ பதிவில் முழுமையாக பாருங்கள். என்ன தேதியில் பதிவிட்டிருக்கிறோம், என்ன விவரங்கள் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி ஐந்தாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் நிறையா இருக்கும். நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க சுழி சுத்தமான கன்றுங்க. காரி கன்று, காலக்கன்று, காங்கேயம் கன்றுங்க. நல்ல அருந்தாடை, தொப்புள் கொடியில் பின்மாடு ஏற்றம், நல்ல நீளம் உயரம். கண்ணுக்கு ஒரு ஏழு மாதம் வயது இருக்குங்க. நல்ல ரெட்டத்தமிழ் அமைப்பு இருக்கும். நல்ல பிளாக்கில் இருக்குங்க. தாடை அருந்தாடை, தொப்புள் கொடி இல்லைங்க. பின்மாடு ஏற்றம், வால் சன்னம் எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்று. கொம்புதலை எல்லாமே தெளிவாக இருக்கக்கூடிய கன்றுங்க. குறைப்பழுது கழிப்பு சொல்லி கிடையாதுங்க. நல்ல நீளத்தில் நல்ல நெடுகமான கண்ணாக வந்து சேரக்கூடிய அளவுக்கு எல்லா சுத்தபத்தமும் இருக்குது. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாங்க. நேரில் வந்தாலும் அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. எப்பவும் போல் நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னாலும் அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் நூறு சதவீதம் பண்ணி கொடுத்துட்றோங்க. இந்த ஏழு மாதமான சுழி சுத்தமான கன்றுங்க. காரி கன்று, காலக்கன்று, நல்லா தோல் நைஸான கன்றுங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்துட்டிங்கன்னா பதினேழாயிரம் ரூபாய். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. இதுக்கு அடுத்து வரக்கூடியதையும் பாருங்கள். ஒரு காராம்பஸ் கிடாரி இருக்குது, ஒரு வடந்திய கிடாரி கன்று இருக்குதுங்க.
கன்று ஒரு பதினாலு மாதமான கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, நல்ல பெருவெட்டு கன்னாக வந்து சேருமுங்க. சுழி சுத்தம் குறைபழுது கிளம்பி சொல்லி கிடையாதுங்க. பால் வர்க்கத்துலேயும் நல்ல பால் வர்க்கமுங்க. வடந்தியா கன்று, கிடாரி கன்றுங்க. நீள உயரம், கையால் ஊக்கம், மடிகாம்பு சுத்தம், எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்று. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் நம்ம காங்கேய மாடுகளுக்கு உண்டான சுழிகள் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பார்த்து வாங்குவோமோ தெளிவாக பார்த்து வாங்கியிருக்கிறோம். நேரில் வந்து பார்க்குறவங்களும் பார்த்துக்கலாமுங்க. அனுப்ப சொன்னீங்கனாலும் நூறு சதவீதம் அனுப்பிச்சி கொடுத்துட்றோம். ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் பண்ணி கொடுத்துட்றோமுங்க. மடிகாம்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போவே நல்லா அள்ளி வச்ச மாதிரி தெளிவான மடிகாம்பு இருக்கும். குணம் நல்லா இருக்குங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா இருபத்தெட்டு ரூபா வருதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெருவெட்டு மாடு, சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. குறைபாடுகள் கருப்பு கிடையாது. கைகள் நோக்கம் தெளிவாக இருக்குங்க. கொம்பு ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா விரிஞ்சாப்புல போய் நாளைக்கு நல்ல பழைய டைப்பில் கூடி வரக்கூடிய அளவுக்கு நல்ல தெளிவான கொம்பு, பயிர் கொம்பில் இருக்குது. அருந்தாடைங்க, நல்லா ஜெட் பிளாக் இருக்கும். பறையோ வெள்ளை புள்ளியோ அப்படிங்கிறது ஒரு சொட்டு கூட கிடையாதுங்க. நல்லா வாழை இருக்கும். கைகள் ஊக்கம், மடிகாம்பு சுத்தம், எல்லா சுத்தமும் இருக்கக்கூடிய கன்றுங்க. ஜெட் பிளாக்காக வரக்கூடிய கன்று, காராம்பசு கன்று, காங்கேயம் கன்று, கிடாரி கன்றுங்க. வயது அப்படிங்கிறது பதினஞ்சு பதினாறு மாதம் ஆச்சுங்க. இனி ரெண்டு மாதம் மூணு மாதத்தில் காலை கிணசு இருக்கும் பருவத்தில் வந்துன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மேட்ச் பண்ணி மேட்டிங் கொடு கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா தெளிவான கன்று இறக்கலாமுங்க. நீளத்தில் உயரத்தில் நல்ல பெருமாடாக வந்து சேரும். காராம்பசு கிடாரியோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்ங்க.